Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பொசுக்குன்னு பார்த்தா சேரன் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாரு. நைட்டோட நைட்டா வீட்டுல இருந்து சேரன் கிளம்பி வெளியே போயிடுறாரு. நைட்டு யாருக்குமே சொல்லாம சேரன் வெளியே போனதுனால இங்க வீட்டுல இருக்கிற யாருக்குமே தெரியல. மறுநாள் காலையில விடிஞ்சிருது, சேரன் வீட்லயே இல்ல. நிலா காலையில எந்திரிச்சு பாக்குறாங்க, சேரன் வீட்டுல இல்லாதனால ஒருவேளை அண்ணன் கடைக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் அவங்க பாட்டுக்கு குளிச்சுட்டு காஃபி எல்லாம் போடுறாங்க. காஃபி போட்டுட்டு பல்லவன் கிட்ட கொடுக்குறாங்க, சோழன் கிட்ட பாண்டியன் கிட்ட எல்லாம் கொடுக்குறாங்க. ஏன் அண்ணி அண்ணன் எங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், தெரியல பல்லவா, நான் எந்திரிக்கையிலே அண்ணன் இல்ல, ஒருவேளை கடைக்கு போயிருக்காரோன்னு நினைச்சேன். ஆனா நானே காஃபி போட்டு நீங்க எல்லாரும் எந்திரிச்சிட்டீங்க, ஆனா இன்னும் அண்ணனை வர காணா, நீங்க எதுவும் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட கேட்கவும், இல்லையேங்க நானும் எந்திரிச்சதுல இருந்து அண்ணனை பார்க்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அண்ணன் எங்க போயிருக்கோம், டேய் பல்லவா அண்ணனுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும் பல்லவனும் பார்த்தா இங்க சேரனுக்கு ஃபோன் பண்றாரு. இங்க பார்த்தா ரிங்கு போய்கிட்டே இருக்கு. ஆனா சேரன் பார்த்தா போனை எடுக்கவே மாட்டேங்கிறாரு. சரி நான் அண்ணன் எங்க இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன், போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா ரூமுக்குள்ள போய் ட்ரெஸ் மாத்த போறாரு. அங்கே லெட்டர் இருக்கு. அந்த லெட்டர் எடுத்துட்டு வந்து, ஏங்க இங்க பாருங்க அண்ணன் ரூம்ல லெட்டர் இருக்கு, அண்ணன் லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும் லெட்டரை படிச்சு பாக்குறாங்க. அதுல பார்த்தா சேரன் மனசுக்குள்ள இருக்கிறத எல்லாத்தையும் கொட்டி வச்சு, நான் இந்த வீட்டை விட்டே வெளியே போறேன், நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருங்க, என்னாலதான் இந்த வீட்டுக்கு இவ்வளோ பிரச்சனை, என்னால இந்த வீடு இவ்வளோ கெட்ட பேர் வாங்கக்கூடாது, நான் அதனால இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரன் அவர் மனசுல இருக்கிறதெல்லாம் கக்கி எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. இதை பார்த்துட்டு நிலா, பாண்டியன், பல்லவன், சோழன் எல்லாரும் கதறி எழுதுகிட்டு இருக்காங்க. என்ன அண்ணன் இப்படி முடிவு எடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிக்கு மனசே கேட்கல. டே சோழா வா, அண்ணன் எங்க இருந்தாலும் தேடி வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியும் பார்த்தா வண்டி எடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்க பல்லவன் பார்த்தா வேகமா விறுவிறுன்னு வந்து நடேசன் கிட்ட, யோ எல்லாம் ஒன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் திட்டவும், டேய் நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் கேக்குறாரு. ஒன்னாலதாயா, ஒன்னாலதான் அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், யாரு சேரனா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேக்குறாரு. அப்பதான் நிலா, ஆமா அங்கிள் அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, இங்க பாருங்க அவர் எழுதி வச்சிருக்க லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிலா காட்டவும் அதை வாங்கி பார்த்தா நடேசன் படிச்சு பாக்குறாரு. ஏண்டா சேரா இப்படி முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் மனசுக்குள்ள வருத்தப்படுறாரு. ஆனா வெளியில காட்டிக்கிறாம, அவ இப்படியெல்லாம் பண்ண மாட்டானே, அவ இப்படியெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், நீங்க கொஞ்சம் கூட வருத்தமே பட மாட்டீங்களா, அவரு நீங்க பெத்த பிள்ளை தானே, அவர் எவ்வளவு மனசு வருத்தப்பட்டிருந்தா இப்படி வீட்டை விட்டு வெளியே போவாரு, நீங்க ஒரு அப்பாவா என்னதான் அவருடைய கல்யாணத்துக்கு நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்க, நீங்க எப்பயோ அவருடைய அப்பா மாதிரி நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா அவருக்கு எப்பவோ கல்யாணம் ஆயிருக்கும், இந்த மாதிரி சூழ்நிலையே வந்திருக்காது. ஆனா நீங்க எந்த இடத்துலயுமே ஒரு அப்பா மாதிரி நடந்துக்கிற மாட்டீங்களே. இப்ப கூட அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, கொஞ்சமாவது வருத்தப்படுறீங்களா? இல்ல அவரை தேடுறேன்னு சொல்லி இங்க இருந்து கிளம்பிதான் போறீங்களா? எதுவுமே கிடையாது. யாரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னாலும் சரி, யாரு காணாம போனாலும் சரி, யாரு என்ன ஆனாலும் சரி, யாரோ எக்கேடோ கெட்டு போங்க, எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி தானே இருப்பீங்க. ஆனா கேட்டா இவங்களுக்கெல்லாம் நீங்க அப்பான்பீங்க.
நீங்கெல்லாம் என்னதான் மனுஷனோ ச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாட்டுக்கு உள்ள வந்துறாங்க. பல்லவா நீ உள்ளவா அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும் பல்லவனும் பார்த்தா உள்ள வந்து அழுதுகிட்டே இருக்காரு. டி பல்லவா அழுகாதடா, அண்ணனுக்கு ஒன்னும் ஆகாது, அண்ணனை சோழனும் பாண்டியும் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க, அண்ணன் எங்கேயும் போயிருக்க மாட்டாரு, அண்ணனுக்கு ஏதோ சின்னதா ஒரு மனசு வருத்தம், அதனால மட்டும்தான் அண்ணன் அப்படி போயிருச்சு, அண்ணன் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடேசனுக்கு பார்த்தா மனசே கேட்கல. நடேசன் அப்படியே குற்ற உணர்ச்சியில தவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு நம்மள இப்படி பார்த்து கேள்வி கேட்டுருச்சு, இந்த பொண்ணும் சொன்னது ஒரு விதத்துல உண்மைதானே, நம்ம மட்டும் கொஞ்சம் பொறுப்பா இருந்து சேரனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தானா சேரன் இப்படி வீட்டை விட்டு போயிருக்க மாட்டால, சேரன் இந்த வீட்டுக்கு ரொம்ப பொறுப்பான பையன் நினைச்சு நம்ம பாட்டுக்கு கொஞ்சம் ஊதாரித்தனமா இருந்துட்டோம், நம்ம பண்ணதெல்லாம் தப்புதான், நம்ம சேரன் எங்க இருந்தாலும் போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் வீட்டுல இருந்து கிளம்பிடுறாரு. நடேசன் சைக்கிள் எடுத்துட்டு போறதை பார்த்தா நிலா பாக்குறாங்க. ஒருவேளை நம்ம திட்டினதுல ரோஸ் எதுவும் வந்து சேரன் அண்ணாவை கண்டுபிடிக்கிறதுக்காக போறாரோ அப்படின்னு சொல்லி நிலா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அப்பதான் பல்லவன், அண்ணி அந்த ஆளெல்லாம் அண்ணனை கண்டுபிடிக்க மாட்டெல்லாம் போக மாட்டாரு, அந்த ஆளு போய் ஒயின் ஷாப்ல உட்காந்து தண்ணி அடிக்க போவாரு, நீங்க அந்த ஆளாவது அண்ணன் கண்டுபிடிக்க போறதாவது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் ரொம்ப கோபப்படவும், சரி விடுடா பல்லவா, அண்ணி வாங்களேன் நம்மளும் பக்கத்துல இருக்கிற கோயில் அப்புறம் வேற எங்கேயாவது பார்க்கு இங்கெல்லாம் அண்ணன் உட்காந்துருக்கான்னு போய் பார்த்துட்டு வருவோமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கூப்பிடவும், சரிடா வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவனும் நிலா பார்த்தா ஸ்கூட்டி எடுத்துட்டு ரெண்டு பேரும் சேரனை தேடி போறாங்க. இங்க நடேசன் யோசிச்சுக்கிட்டே போறாரு. இவன் அதிகமா போற இடம்னா கோயிலுக்கு தான் போவான், கோயிலை விட்டா இவனுக்கு வேற இடம் தெரியாது, கோயில் எதுவும் இருக்கானான்னு தெரியல அப்படின்னு சொல்லி நடேசன் பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போறாரு. அங்கே போனா சேரன் உட்கார்ந்துருக்காரு. சேரனை பார்த்ததும் நடேசனுக்கு கண்ணே கலங்குது. வேகமா பார்த்தா நடேசன் சேரனை பார்த்துட்டு வராரு. அப் அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், எங்கடா வந்த? இல்ல நீ வீட்டை விட்டு வந்துட்டியாம்ல, பைய எடுத்துட்டு வீட்டுல எல்லாத்துக்கும் தெரியாம லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்திருக்கியாம், ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இல்லப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், ஏன்டா சேர, ஏன் உன்னை நான் பொறுப்பான பிள்ளைங்களா நினைச்சேன், மத்தவங்க மாதிரி நீ கிடையாதே, ஒவ்வொருத்தையும் கோவப்படுவான், ஒவ்வொருத்தையும் தேவையில்லாம பேசுவான், ஆனா நீ அப்படி எதுவுமே கிடையாதுடா சேரா, நீ எனக்கு புத்திமதி சொல்லுவியே, நீ எதுக்குடா அப்படி, எதுக்கு மனசை விட்டு எதுக்கு இப்படி லெட்டர் எழுதி வச்சுட்டு எதுக்கு இப்படி வீட்டை விட்டு வெளியே வந்த அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இல்லப்பா நானும் மனுஷன் தானே, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என் ஜாதகம் தான், என் நேரம் தான் சரியில்லை அப்படின்னா அப்ப நான் என்ன முடிவு எடுப்பேன், அதனாலதான்ப்பா நான் அந்த வீட்டை விட்டு வந்துட்டேன், என்னாலதான் ஒருவேளை சோழனுக்கு கல்யாணம் ஆகியும் அந்த பொண்ணை விட்டு பிரிஞ்சிருக்கான், இப்ப பாண்டிக்கும் என்னால கல்யாணம் ஆகாம போயிருச்சுன்னா அடுத்து பல்லவன், இப்படி வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்னால அவங்க சந்தோஷத்தை இழந்து இருக்க கூடாது இல்லப்பா, அதனாலதான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரன் சொல்லவும் அப்பதான் நடேசன், டேய் உன் உண்மையான ஜாதகம் என்கிட்ட இருக்குடா, என்கிட்ட இருக்கிறதா உன் உண்மையான ஜாதகம். எவனோ ஒருத்தன் என்னத்தையோ எழுதிட்டு வந்து உனக்கு அந்த தோசை இருக்கு இந்த தோசை இருக்கு, இந்த வீட்டுல பொண்ணு தங்காது, அதுக்கு நீ தான் காரணம்னு சொன்னா அதை நீ நம்புவியாடா? பொய்யை ஏன்டா நீ நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் சொன்னதும் சேரன் அப்பதான் கேக்குறாரு, என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், டேய் அது பொய்யான ஜாதகம்டா, என்கிட்ட இந்த சோழனும் நிலாவும் கேட்டாங்க, தெரியாதுன்னு சொல்லிட்டேன், ஆனா இருந்தாலும் அதுக்கப்புறம் மனசு கேட்கல, நானே தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டேன்டா, உன் ஜாதகம் என்கிட்டடா இருக்கு, அந்த ஜாதகத்தை பார்த்து பொண்ணு வீட்டுக்காரவங்க கூட்டிட்டு வந்து ஜோசிய சொல்லலடா, இது இவங்களா என்னத்தையே ஜாதகம் எழுதியிருக்காங்க, உனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஏதோ ஒரு ஜோசியக்காரன்ட்ட போய் நீ பிறந்த நேரத்தை வச்சு சொல்லியிருக்காங்க, அவன் அந்த பிறந்த நேரத்தை வச்சு அவன் என்னத்தையும் எழுதி வச்சிருக்கான், அதனாலதான் உனக்கு அந்த தோசை இருக்கு இந்த தோசை இருக்குன்னு என்னத்தையே கதை கட்டி விட்டுருக்கான், அது எல்லாமே பொய்யடா சேரா, நீங்க பாரு வீட்டுலதான் உன் ஜாதகம் இருக்கு, நான் காட்டுறேன் வாடா, அது எல்லாமே பொய்யடா, இந்த பொய்க்காகவா நீ எங்களை விட்டெல்லாம் வந்த, எங்களை விட்டெல்லாம் உன்னால இருந்துட முடியுமாடா சேரா, நீ இப்படி போயிட்டேன்னு வையேன் அந்த குற்ற உணர்ச்சி என்னை கொன்னுருண்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா இங்க சேரன் கிட்ட ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கி பேசுறாரு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரனும் கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்கிறாரு. நீ இல்லாம அது வீடே கிடையாதுடா, அந்த பல்லவன் பையன் ஏதோ பெத்தா ஆத்தா போயிட்டா எப்படி கதறுவாங்களோ அந்த மாதிரி கதறிக்கிட்டு இருக்கான்டா, அவனுக்கு அம்மாவும் அப்பாவா இருந்து எல்லாத்தையும் நீதானடா பாத்துக்கிட்ட, அவன் உன்னை விட்டுட்டு இருப்பானாடா, நீ கொஞ்சம் நினைச்சு பாரு சேரா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், சரிப்பா நான் வந்தது தப்பு தான், வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும், வாடா அங்க நீ இல்லைன்னு சொன்னதும் பாண்டியனும் சோழனும் உன்னை தேடி போயிருக்காங்க, அந்த நிலா வீட்டுல ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கி போய் உட்காந்துருக்கு, பல்லவன் சொல்லவே வேணாம், எல்லாரும் வீட்டுல நீ காணான்னு சொல்லி அவ்வளவு கதி கலங்கி போயிருக்காங்க, வாடா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி நடேசன் கூப்பிடவும், சரிப்பா வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை பார்த்தா கையோட நடேசன் கூட்டிட்டு இங்க வீட்டுக்கு வராரு. வீட்டுல பார்த்தா யாருமே இல்ல. அதுக்கப்புறம் பின்னாடியே பார்த்தா நிலாவும் பல்லவனும் வராங்க. அண்ணி அண்ணன் செருப்பு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வேகமா வீட்டுக்குள்ள ஓடியாராரு. இங்க வீட்டுக்குள்ள பார்த்தா சேரன் இருக்காரு. அண்ணன் எங்க நீ போன எங்க போன அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா பல்லவன் சேரனை கட்டி பிடிச்சு அழுகுறாரு. நான் எங்கேயும் போகலடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா பல்லவனை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு.